வணக்கம். பொதுவாகவே நூல்களை படிக்கக்கூடியவங்க அந்த நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் பார்க்காம அந்த நூலை யார்ப்பா எழுதுனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல பயங்கர ஆர்வமா இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருவள்ளுவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்காரு. இது ஒருத்தவங்க தான் எழுதினாங்களா இல்ல நிறைய புலவர்கள் சேர்ந்து எழுதினாங்களா? இப்படி ஒருத்தவரே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு அறத்தை பத்தியும் அரசியல் பத்தியும் காதலை பத்தியும் எப்படி பேசியிருக்க முடியும் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய செய்திகள்லாம் திருக்குறள்ல நிறைய நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. திருவள்ளுவர் பத்தின கதைகளும் கட்டுக்கதைகளும் தொடர்ந்து நம்மளை சுத்தி உலவிக்கிட்டே இருக்கு. ரொம்ப குறிப்பா திருவள்ளுவர் இங்க இருக்கக்கூடிய mylapore ல தான்ப்பா பிறந்தாரு அப்படின்லாம் நிறைய செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மையாலுமே திருவள்ளுவர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவள்ளுவர் kanyakumari யில இருக்கக்கூடிய வள்ளுவ நாடு அப்படின்ற நாட்டை ஆட்சி பண்ண மன்னரா இருந்திருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும்னா பொருட்பால்ல இருக்கக்கூடிய அரசியல், அமைச்சியல் அப்படின்ற அதிகாரங்கள்லாம் ரொம்ப நுட்பமா அவர் எழுதியிருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ரொம்ப குறிப்பா கிபி பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே வள்ளுவ நாடு அப்படின்ற ஒரு நாடு இருந்ததா நிறைய செப்பேடுகள் நம்மளுக்கு தகவல் பகிருது. அது மட்டும் இல்லாம ஓலைச்சுவடிகள்லையும் கல்வெட்டுகள்லையும் இந்த செய்திகள் நிறைய நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது திருவள்ளுவர் புலவரா மட்டும் இல்லாம மன்னராகவும் கண்டிப்பா இருந்திருக்க கூடும். ஏன்னா அந்த காலத்துல நிறைய மன்னர்கள் புலவர்களாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழிய பாண்டியன், கோப்பெருஞ்சோழன், தொண்டைமான் இளந்திரையன், சேரமான் எந்தை இப்படின்னு நிறைய பேரை நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது திருவள்ளுவரும் கண்டிப்பா ஒரு மன்னராகவும் இருந்து புலவராகவும் இருந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல வள்ளுவ நாடா இருந்த பகுதியில இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முன்னோர்கள் திருவள்ளுவரை தான் தலைவனா வைத்திருந்ததாகவும் இன்னைக்கும் திருவள்ளுவரை தான் எங்களுடைய குலதெய்வமா வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி திருவள்ளுவர் இந்த மதத்தை தான் சேர்ந்தவர் அப்படின்னு இங்க நிறைய பேர் அடிச்சுக்கிறாங்க. ஆனா அவருடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்லையும் எந்த ஒரு இடத்துலையும் சாதியை பத்தியோ மதத்தை பத்தியோ அவர் பேசவே இல்லை அப்படின்றது மிக தெளிவாவே நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தாண்டி திருவள்ளுவர் இப்படிதான்ப்பா இருந்தாரு அப்படின்றதுக்கு நம்மளுக்கு எந்த சான்றும் கிடையாது. ஆனா திருவள்ளுவருக்கு மீசையும் தாடியும் வச்சு வரைஞ்சதுனால அவர் அந்த காலத்துல கண்டிப்பா ஒரு தலைவனாதான்ப்பா இருந்திருப்பாரு. காரணம் என்னன்னா அந்த காலத்துலலாம் ஆண்கள் தலைமை பண்பின் அடையாளமா மீசையும் தாடியும் கண்டிப்பா வச்சிருந்தாங்க அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சான்றுகளின் அடிப்படையில பார்க்கும்போது கண்டிப்பா திருவள்ளுவர் மன்னராகவும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட திருவள்ளுவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச கட்டுக்கதைகளையும் வரலாற்று சான்றுகளையும் கண்டிப்பா கருத்துரை பெட்டியில சொல்லிடுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.